அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நாம் இப்போ Astro Science Realm YouTube channel பார்த்துட்ருக்கோம். 12 ராசிகளுக்கான ஜூன் மாதம் 2024 ராசி பலன்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ மகர ராசிக்கு ஜூன் 2024 எப்படி இருக்க போகுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் மற்றும் ராகு இருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன் ராகு இருப்பது உங்களுடைய முயற்சிகளில் சிறிய தடை ஏற்படும். நீங்கள் ரொம்ப முயற்சி செய்து காரியங்களை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி அடையும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால் மகர ராசி நேயர்கள் உங்களுடைய முயற்சிகளில் சிறிது ரொம்ப கவனமாகவும் ரொம்ப பிடிமானமாகவும் உங்கள் முயற்சிகளை செய்ய வேண்டும். தளராதீர்கள். நீங்கள் தளராமல் முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள் ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். அதனால் வீடு, மனை, வாகனம் யோகம் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் வழியே அனுகூலமான காரியங்கள் நடக்கக்கூடும். அவர்களிடம் நீங்கள் ஏதேனும் உதவி எதிர்பார்த்திருந்தால் அதுவும் கண்டிப்பாக கிட்டும். அவர்களுடைய ஆதரவும் அன்பும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் உண்டு. அது மட்டுமல்லாமல் மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பது பூர்வீகத்தில் இருந்த தடைகள் கண்டிப்பாக அகலும். பூர்வீக சொத்துக்களில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அது உங்களுக்கு வந்து சேரும். மற்றும் உங்களுடைய ராசிக்கு மகர ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இருக்கிறார்கள். அதனால் ருணரோகர சத்ருஸ்தானத்தில் கிரகங்கள் இருப்பது உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெல்வீர்கள். அவர்கள் உங்கள் கட்டுக்குள் இருப்பார்கள். நோய், கடன் போன்ற விஷயங்கள் கட்டுக்குள்ளே இருக்கும். கடன்கள் வாங்கினாலும் அது சுப கடன்களாகத்தான் இருக்கும். இந்த மாதத்தில் ஜூன் 1 முதல் 14 வரை சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் குருவோடு ரிஷப ராசிகளில் இருப்பாங்க. அதுக்கப்புறமா மிதுன ராசிக்கு பயிற்சி ஆவார். அதனால் அவங்க ராசிக்கு அது ஆறாம் இடம் என்பதனால உங்களுடைய எதிரிகள் மட்டுப்படுவார்கள். நீங்கள் எதிரியை வெல்வீர்கள். நோய், கடன் போன்றவை கண்டிப்பாக கட்டுக்குள்ளே இருக்கும். சந்தோஷம் இருக்கும். ஏழாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுடைய கலத்திரஸ்தானம், கணவன் மனைவி இடையே நல்ல அந்யோன்யம் இருக்கும், நல்ல புரிதல் இருக்கும். சமூகத்திலிருந்து உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து கண்டிப்பாக உயரும்.
9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். 9ஆம் இடம்ன்றது தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம். அதனால் கேது பகவான் அங்கே இருப்பதனால உங்களுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் லக், ஃபார்ச்சூன் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கான அந்த விஷயங்கள் நன்றாக கைகூடும். அது மட்டுமல்லாமல் தந்தையிடத்திலிருந்து உங்களுக்கு நல்ல அன்பும் தந்தையின் ஆதரவும் கண்டிப்பாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் தந்தை வழியில் உள்ள சொந்தங்கள் மூலமாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக ஆதாயம் உண்டு ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும். சுருக்கமாக சொல்ல போனோம் அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் 10ஆம் இடத்தை உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா செவ்வாயுடைய பார்வையும் இருக்குது. அதனால் தொழில் செய்த இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு மனநிறைவு உண்டு. உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமான ஒரு சூழ்நிலையும் சந்தோஷமான காலகட்டமும் தொழில் செய்த இடத்துலேருந்து இருக்கும். நீங்கள் தொழில் செய்தவர்கள் உங்களுடைய வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு உங்கள் மேல் இருக்கும் மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பாக உயரும். ஆக மொத்தம் சுருக்கமாக சொல்ல போனோம் அப்படின்னா மகர ராசிக்கு ஜூன் மாதம் 2024 மே மாதத்தை காட்டிலும் மிகவும் நன்றாகவே இருக்கிறது. நான் 10க்கு கிட்டத்தட்ட 8 மதிப்பெண்கள் மகர ராசி நேயர்களுக்கு ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொடுப்பேன். தனிப்பட்ட இது வந்து நான் சொன்னது வந்து கோச்சார பலன்கள் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பலன்கள் முழுவதும் நடக்குமா இல்லை மாறுபடுமான்றதை பார்க்கலாம். என்னிடம் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க விரும்பும் நேயர்கள் astrosciencerealm@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு மின்னஞ்சல் அனுப்பினால் கண்டிப்பாக பார்த்து சொல்வேன். நன்றி, வணக்கம்.